முகமது இப்ராஹிம் அப்படிங்கிறவங்க சென்னையில இருந்து கேட்குறாங்க, விபச்சாரம் செய்தவன் விபச்சாரம் செய்தவளையோ இணை கற்பிப்பவளையோ தவிர மற்றவர்களை மணந்து கொள்ள மாட்டான். விபச்சாரம் செய்தவளை விபச்சாரம் செய்தவனோ இணை கற்பிப்பவனோ தவிர மற்றவர்கள் மணந்து கொள்ள மாட்டார்கள். இது நம்பிக்கை கொண்டோர் மீது தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தை போட்டு இந்த வசனத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி விளக்கம் கேட்குறாங்க. ஆஹ் இது பொதுவாக மேலோட்டமாக பார்க்கும்போது என்ன புரியுதுன்னு கேட்டால், ஒரு ஒரு ஆண் விபச்சாரம் செய்தவனாக இருந்தால் அவனுடைய மனைவியும் விபச்சாரம் செய்தவளாக தான் இருப்பா, அப்பதான் அப்படித்தான் ஜோடி அமையும் என்று சொன்னதை போல புரிகிறது. ஆனா இது அந்த அர்த்தத்தில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டா அதனுடைய பொருத்தத்தை பொதுவாக ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் அவங்க தப்பு செஞ்சாலும் அவங்களுடைய துணை சரியா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லப்படுற அறிவுரையாக இதை நாம புரிந்து கொள்ளலாம். என்ன அறிவுரை? நீ தப்பு செய்யறதுனா உனக்கு பொருத்தமான ஆளு உனக்கு தப்பு செய்யறதானே பொருத்தமானவளா இருப்பா. அப்ப நீ மட்டும் தப்பு செய்வ, தப்பு இல்லாதவங்க உனக்கு துணையா வரணும்னு அவசியம் நீ எதிர்பார்க்கிற. நீ இந்த பாவத்தை செய்யற, உன்னுடைய துணையா இருக்கிறவங்க கணவனோ மனைவியோ அந்த தப்பு செய்யக்கூடாதுன்னு நீ ஆசை, எந்த விதத்துல நியாயம்? நீ தப்பு செய்யறவனா உனக்கு தப்பு செய்யற ஜோடி தானப்பா பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 தப்பிலிருந்து அவனை விடுதலை பெற செய்ய, நீ தப்பு செஞ்சா தப்பு செய்யறவங்களை தேடுறதா உனக்கு பொருத்தமா இருக்கும் என்ற சொல்லின் வழியாக உனக்கு தார்மீக உரிமை இல்லையே, உன் மனைவி இடத்துல நீ என்ன எதிர்பார்க்க முடியும், அவள்கிட்ட நீ எப்படி ஒழுக்கத்தை எதிர்பார்க்க முடியும் என்று கேட்கிற ஒரு கேள்வியை மையமாக வச்ச வசனமாக இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்படி புரிந்து கொள்வது பொருத்தமானதாக இருக்கும் என்று படுகிறது. அப்படிதான் அல்லாஹ்வுடைய அந்த அந்த வார்த்தைகளுக்கான விளக்கமா இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். நீ எதிர்பார்க்காத, நீ கோரிக்கை வைக்காத, தப்பு செஞ்சா அங்க தப்பு தான், அங்க அவளை மட்டும் சுத்தமா இருக்குன்னு எப்படி எதிர்பார்க்கிற, அப்ப அங்க சுத்தத்தை விரும்பினா நீனும் சுத்தமா இருந்துக்க என்ற கருத்தை சொல்லுகிற வசனமாக இதை நாம புரிந்து கொள்ளலாம்.